சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அவமதிப்பு பேச்சை கண்டித்து ஓசூரில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். பாராளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசிய பேச்சு நாடெங்கிலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் கண்டனம் தெரிவிக்கும் விதமாக ஆர்ப்பாட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராமநகர் அண்ணா சிலை முன்பு சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுக சார்பில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினரும் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் மற்றும் ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். மற்றும் இந்த நிகழ்வின் போது எல்லோரமணி, சுகுமாரன், சீனிவாசன், யுவராஜ், வேப்பனப்பள்ளி முன்னாள் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ முருகன், சென்னீரப்பா, என் எஸ் மாதேஸ்வரன், நாகராஜ், சூளகிரி ஒன்றிய துணைக்குழு தலைவர் ஷேக் ரஷீத், என் பி ராமச்சந்திரன், கோபாலகிருஷ்ணன், தொமுச மாவட்ட கவுன்சிலர், கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் கண்டித்தும் பாஜக அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சொல்லிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து தொடர்ந்து அம்பேத்கரை உச்சரிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி. ஏன்னா அம்பேத்கர் வந்து சர்வசாதாரண ஒரு அம்பேத்கர் வந்து ஒரு ஃபேஷன் அல்ல. அம்பேத்கர் பேர் வந்து ஃபேஷன் அல்ல. அவர் வந்து ஃபேஷன் அல்ல. அவர் அவர் வந்து அம்பேத்கர் என்பது ஃபேஷன் அல்ல, இந்தியா மக்களின் பிராண்ட். இந்தியா மக்களின் பிராண்ட். ஃபயர் தொட்டால் ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபயர். அதனால தயவு செய்து அமித்ஷா அவர்களை இதுக்கு மேலாவது நீங்கள் அந்த அம்பேத்கர் பத்தி பேசுவதை நிறுத்திக் கொண்டு மக்கள் பிரச்சனையில கவனம் செலுத்தி மக்கள் பிரச்சனையில் ஈடுபட்டு வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். தொடர்ந்து நீங்கள் அதே போல அம்பேத்கர் பற்றி இழிவாக பேசினால் கண்டிப்பாக தொடர்ந்து நாங்கள் அம்பேத்கரை உச்சரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நம்மளுடைய இளைஞரணி செயலாளர் தான் அவருடைய பதவியில பதவிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு அவர் பேர் சொல்றதுக்கு எரிச்சலா இருந்தா நாங்கள் தொடர்ந்து அவர் பேரை தான் சொல்லி உச்சரிப்போம், உன்னால் என்ன செய்ய முடியுமோ பார்க்கலாம் அப்படின்னு கூட சில எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அதனால தயவு செய்து எச்சரிக்கையோட சொல்றோம், இதுக்கு மேல வந்து அந்த அம்பேத்கரை எரிக்கிறது விட்டு நீங்கள் மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும். தவறு விட்டால் கண்டிப்பாக நம்முடைய கழகத் தலைவர் என்ன ஆணையிட்டார்.
அந்த ஆணைக்கேற்ப பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாக்க வேண்டாம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.